om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே இந்த murugan உன்கிட்ட சத்தியம் செய்கிறேன். நான் சொன்னதை கேட்டு முடித்த 10 நிமிஷத்தில் நீ சற்றும் எதிர்பாராத வகையில் அதிர்ஷ்டம் உன் வீட்டு கதவை வந்து தட்டி நீ சற்றும் எதிர்பாராத பல விஷயங்களை உன் கைகளில் கொடுக்க தான் போகுது. இத்தனை நாளாக நீ தலைவிதி தலைவிதின்னு நினச்சி எதையெல்லாம் அனுசரிச்சுக்கிட்டு போனியோ அந்த தலைவிதிக்கும் ஒரு விதிவிலக்கு வைப்பதற்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். அதாவது நீ கஷ்டப்படணும்னு உன் தலைவிதி எழுதப்பட்டிருந்தாலும் அந்த விதியவே விலக்கி வச்சு உன் தலையெழுத்தை நன்றாக மாற்றி எழுதுவதற்காக உன் அப்பன் murugan அதிர்ஷ்டத்தை உன் பக்கமாக திருப்பி விட்டுட்டேன். இந்த முருகனின் திருவடி பட்டதால இப்போது உன் தலையெழுத்தே மாறப்போகுது. நீ மற்றவங்களுக்கு என்ன செஞ்சியோ அதுதான் இன்னொருத்தர் மூலமாக உனக்கு வந்து சேரும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் தானே. அப்படிதான் நீ அறிந்தும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் எல்லாமே அது அதற்குரிய பலனை பதிலாக உன் வாழ்க்கையில கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால என்ன நடந்தாலும் அது ஏதோ ஒரு காரணத்தோடு தான் நடக்குதுங்கிறத நீ உணர்ந்து கொண்டு விருப்பு வெறுப்புன்னு எதுவுமே இல்லாம உன் கடமை என்னவோ உன்னுடைய பொறுப்பு என்னவோ அதை சரியாக உணர்ந்து செயல்பட கத்துக்கோ. எப்பவுமே எந்த விஷயத்தையும் முழுவதுமாக வெறுக்கவும் வேணாம், எந்த விஷயத்துக்காகவும் முழுசா ஆசைப்படவும் வேணாம். உன் வாழ்க்கையில நீ எந்த அளவுக்கு உண்மையா நேர்மையா கடுமையா புத்திசாலித்தனத்தோட உழைக்கிறியோ அதை பொறுத்து தான் உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சு நீயும் நிம்மதியாக வாழ முடியும். இது உனக்கு புரியுது தானே? நீ எப்பவுமே நிம்மதியா சந்தோஷமா வெற்றிகரமான வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காக தான் இப்போது இந்த murugan அதிர்ஷ்டத்தை உன்கிட்ட உன் கைகளை சேர்ப்பதற்காக உன் வீடு தேடி அனுப்பி வச்சிருக்கேன். வாழ்க்கையில இன்பம் துன்பம் எது வந்தாலும் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உனக்குள்ள இருந்தாலே யாராலும் எதாலும் உன்னை கஷ்டப்படுத்த முடியாது. இத்தனை காலமாக உன் மனசுல இருந்த கஷ்டமும் இத்தனை காலமாக நடந்த விஷயங்களை நினைச்சு நீ கவலைப்பட்ட விஷயமும் எல்லாமே இன்னோடு முடிஞ்சு போக போகுது. இன்றோடு உன் துன்பங்களையெல்லாம் தொலைச்சிட்டு இனி வரக்கூடிய நாட்களை இன்பமயமாக நான் மாற்ற போறேன். நான் உன் கூடவே இருந்து நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கைய உனக்கு தரப்போகிறேன் என் செல்வமே.
நீ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யலைன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தைரியமாக முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் உச்சரிச்சுக்கிட்டே இருந்தீனா இம்மையிலும் மறுமையிலும் உன்னை காக்க வேண்டிய என் கடமையை நான் சரியாக செய்வேன்னு இப்போதே உனக்கு சத்தியம் செய்கிறேன். உன்னுடைய அன்பை உன் மேல பாசமா இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு கொடு. குடும்பத்துக்கு அன்பை கொடுக்கணும். வெளியில இருக்கிற மற்றவங்களுக்கும் நீ செய்கிற தொழிலையும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தணும். அதை விட்டுட்டு குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கேள்வி கேட்கறதும் பேசுறதும் சண்டை போடுறதும், வெளியே இருக்கிறவங்க கிட்டலாம் ரொம்ப அன்பா பாசமா பேசுறதும் வேண்டாம் என் செல்வமே. எதை எங்க கொடுக்கணும்னு சரியா தெரிஞ்சு கொடு. குடும்பத்துக்கு அன்பையும் வெளியில அறிவையும் பயன்படுத்தணும். இதை மட்டும் நீ சரியா செஞ்சினா எப்பவுமே உன்னால சந்தோஷமாக இருக்க முடியும். என் அப்பன் murugan எனக்கு சொன்னதெல்லாம் சரிதான்னு நீ உணரும் காலத்துல நீ சொல்வதெல்லாம் தவறுன்னு சொல்றதுக்கு உனக்கு ஒரு பிள்ளை பிறந்திருப்பாங்க. அதனால அவ்வளவு காலதாமதமாக நான் சொல்வதை புரிந்து கொள்ளாம இப்போது இந்த வயசுல இந்த இளமை காலத்திலேயே நான் சொல்வதை புரிந்து ஏற்றுக்கொண்டு வாழ ஆரம்பி. இல்லை நான் கஷ்டப்பட்டு தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குவேன், தவறு எல்லாத்துக்கும் துன்பத்தை அனுபவிச்சுட்டு தான் வாழ்க்கையை புரிஞ்சுக்குவேன்னு இருந்தீனா வயசான பிறகு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு உன்னால எதையும் மாற்றவோ திருத்தவோ முடியாம போய்விடும் அல்லவா? முதல்ல நான் என்ன சொல்றேங்கிறத நல்லா யோசி. ஏன் சொல்றேன், எதுக்கு சொல்றேன், இது உன் வாழ்க்கையில எங்க பயன்படும், உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயத்தை வச்சுதான் நான் உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்றதையும் நல்லா நீ யோசிக்கும் போது அது உனக்கு நிச்சயமாக புரிய வரும். இந்த புரிதலை வச்சுக்கிட்டே நீ உன் வாழ்க்கையில செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் சரியாக செய்திடு என் செல்வமே. சும்மா சும்மா எல்லார்கிட்டையும் போய் அதிகமா பேசி அப்புறம் அவதிப்படுறதை விட நீ அமைதியாக இருந்து நிம்மதியாக வாழ முயற்சி செய்வதுதான் உன் வாழ்க்கைக்கு சரியானதாக இருக்கும். உன் அப்பன் murugan உனக்கு துணையா இருக்கும்போது என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கு தான் நடக்குதுன்ற புரிதலை உனக்குள்ள வச்சுக்கோ. உன்னை கஷ்டத்துக்கு தள்ளின சில நிகழ்வுகள் இப்போது உன் இஷ்டப்படி உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாத்தி தரப்போகுது. நான் எப்போதுமே என் பிள்ளையான உனக்கு காவலாக இருந்து உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். இந்த அளவுக்கு என்னை தீவிரமாக வணங்கக்கூடிய உனக்கு எல்லா நன்மைகளையும் செய்தே தருவேன் என் செல்வமே.
கடந்த சில காலமாகவே நீ பட்ட துன்பத்திற்கெல்லாம் மாற்றாக இப்போது பல இன்பங்கள் உனக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம உன் வாழ்க்கையில எல்லாமே மாறப்போகுது. நல்லதே நடக்குன்ற எண்ணத்தோட நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சீனா ஒரு புது பரிமாணத்துல உன் வாழ்க்கையை நகரத் தொடங்குவதையும் அதன் மூலமாக உன் வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் பெருகுவதையும் உன்னால உணர முடியும். நேர்மறை எண்ணங்கள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோடும் நேர்மறையான எண்ணங்களோடும் நடந்து கொள்ள பழகு. எந்த சூழலிலும் எல்லா விஷயங்கள்லையும் துணிஞ்சு தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய ஆளாக நீ இருக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்காக கவலையடைவதோ குழப்பமடைவதோ வீணானது. அதுக்கு பதிலா அந்த காரியத்தை சரியா செய்யணும்னு துணிவா முடிவெடுத்துட்டு அதற்கான செயல்களை தெளிவாக செஞ்சினா இன்னும் இன்னும் மென்மேலும் புத்தம் புதிய வெற்றிகளை உன் வாழ்க்கையில உனக்கு பரிசாக உன் அப்பன் murugan நான் கொடுப்பேன். உன்னால எல்லாமே முடியுன்ற அந்த நம்பிக்கை அதிர்வையும் நேர்மறையான எண்ணங்களையும் உன் கூட மூச்சா வச்சுக்கோ. நீ விடும் மூச்சு கூட, நீ யோசிக்கும் சிந்தனை கூட, நீ நினைக்கிற விஷயம் கூட எல்லாமே நேர்மறையாக நல்லதாக இருக்கணும். எந்த விதமான வீழ்ச்சியின் எதிர்மறையிலிருந்தும் சூறாவளியா இருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன். என் அருளாசிகளோட உன் வாழ்க்கைய நான் அழகாக மாற்றி தருவேன் என் செல்வமே. வாழ்க்கையில எல்லாருமே கீழே விழுந்து எந்திரிக்க தான் செய்வாங்க. அதாவது ஏதாவது ஒரு சமயம் ஏதாவது ஒரு காலகட்டத்துல நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு கீழே விழுந்து மறுபடியும் எழுந்து நின்று வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. அப்படிதான் எல்லா மனிதர்களுக்கும் விழுதல் என்பது வேதனை. ஆனா விழுந்த இடத்துலயே மறுபடியும் எழுந்து நிற்பது தானே சாதனை. எத்தனை முறை மற்றவங்க உன்னை கீழே தள்ளி விட்டாலும், உன்னை தோல்வி அடைய செஞ்சாலும், உன்னை தோக்கடிச்சாலுமே கூட அத்தனை முறையும் தைரியமாக எந்திரிச்சு நில்லு. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து நிச்சயமாக வெற்றியை தருவேன். நான் உன் வாழ்க்கையில வர்றதுக்கு நீ எனக்கு எந்த சிறப்பு அழைப்பிதழும் கொடுக்க தேவையில்லை. சிறப்பா என்னை அழைக்கணும், விருந்து உபசாரம் வைக்கணும், அல்லது ஏதாவது எனக்காக பரிகாரம் பண்ணணும், விரதம் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இந்த முருகப்பெருமான் எந்த நிறமும் உருவமும் இல்லாமலேயே உன் கூட காற்றோடு காற்றாய் வந்து கலந்து உன் கூடவே தான் இருந்துகிட்டு இருக்கேன். என்னை முழுசா நம்பி என்பால் நீ உன்னை சரணடைந்து விட்டால் உன்னுடைய எல்லா காரியங்களையும் நானே முன்னால நின்று நடத்தி தருவேன் என் செல்வமே.
நீ எப்பவுமே தெளிந்த மனசோட இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். தேவையில்லாம குழம்புவதோ தேவையற்ற விஷயங்களை நினைச்சு தடுமாறுவதோ வேணாம். எதிர்காலத்தை பத்தின பயமே உனக்கு வேண்டாம் என் செல்வமே. வருங்காலத்துல என் நிலைமை என்னாகுமோன்னு கவலைப்படாம எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு என்ன நம்பு. அனைத்தையும் உன் அப்பன் murugan நானே சீர்திருத்துவேன். உன் வீட்டுக்கே வந்து உனக்கு சத்தியம் செய்தது போல இந்த அதிர்ஷ்டத்தையும் நீ சற்றும் எதிர்பாராத நேரத்துல உன் கைகள்ல நானே கொண்டு வந்து கொடுப்பேன். ஒரு மனிதனுக்கு நிம்மதி எதுல இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? பல விஷயங்களை நீ செய்யும் போது அப்பாடா செஞ்சுட்டோம் முடிச்சிட்டோன்னு நிம்மதி வரும். ஆனா நீ தூங்கும்போது கிடைக்கிற நிம்மதி வேற எந்த விஷயத்திலும் கிடைப்பதில்லை. கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சினா உடலும் மனசும் எவ்வளவு புத்துணர்ச்சியா சந்தோஷமாக இருக்குது. அப்படிப்பட்ட நிம்மதியான தூக்கம் உனக்கு வேணும்னா எல்லா விஷயங்களையும் சரியாக சிறப்பாக செஞ்சு முடிச்சிரு. அதை தவிர்த்து வேற யாருடைய செயலுக்கும் யாருடைய சொல்லுக்கும் பழி சொல்லணும், அவங்கள பழி வாங்கணும், அவங்க பேசுனதுக்கு பதிலடி கொடுக்கணும்னு யோசிக்காத. ஏன்னா தேவையற்ற விஷயங்களை யோசிக்கும் போது அது உன் நிம்மதியை கெடுத்து உன் தூக்கத்தையும் கெடுத்துடும். வாழ்க்கையில துக்கம் அதிகமா இருந்ததுன்னா தூக்கம் உன்னை விட்டு போயிடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு துக்கத்தை தூக்கி எறிந்து விட்டு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்து நிம்மதியாக தூங்கி மறுநாள் காலையில எழுந்து மனமகிழ்ச்சியோடு அத்தனை வேலைகளையும் செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இரு. உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியின் அளவை அதிகப்படுத்தணும்னு நினைச்சீனா உன் எண்ணங்களின் யோசனைகளின் சிந்தனைகளின் அளவை குறைச்சிக்கிட்டே போகணும். சும்மா சும்மா எல்லாத்தையும் யோசிச்சு நீ என்னதான் சாதிக்க போற? யோசிக்கிறதையும் குழப்பம் அடைவதையும் நிறுத்திட்டாலே உன் மனசு ரொம்ப அமைதியா இருக்கும், உன் வாழ்க்கையும் ரொம்ப நிம்மதியா இருக்கும். உன் வாழ்க்கையில நீ என்கிட்ட கேட்ட சில விஷயங்கள் தாமதமாகும் போது அதை பெருசா நினைச்சு வருத்தப்படக்கூடாது. என்னடா இது நடக்கலையேன்னு நினைச்சு கவலைப்படாம எப்படியாவது என் அப்பன் murugan இதை நடத்தி கொடுத்துடுவார்னு கொஞ்சம் பொறுமையாக காத்திருந்தீனா சரியான நேரத்துல நிச்சயமாக நானே உன்னை தேடி வந்து உன் விருப்பங்கள் அனைத்தையும் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பேன். உனக்கான நல்லது கூடிய சீக்கிரமே நடக்க போகுது. அதை நடத்தி வைப்பதற்காக தானே நான் உன் வீடு தேடி வந்திருக்கேன். உன் அப்பன் முருகனின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை, சுபவாக்குன்னு நீ என்ன வேணாலும் இப்போ நான் சொல்ல போறதை எடுத்துக்கோ. ஆனா நிச்சயமா நான் உன் வாழ்க்கையில மிக சிறப்பானதாக உயர்வானதாக ஆக்கி தந்தே தீருவேன். இனிமே உன் வாழ்க்கையில நடக்க போற அத்தனை விஷயங்களையும் பார்த்து நீ வியக்கத்தான் போகிறாய் என் செல்வமே.
வாழ்க்கையில ஒரு மனிதன் குழந்தையா பிறக்கும்போது எதுவுமே தெரியாம எதுவுமே புரியாம தான் வாழ்க்கை தொடங்குது. காலம் செல்ல செல்ல மனிதன் ஒவ்வொன்றா கத்துக்கிறான். கற்றலும் புரிதலும் தெரிதலுமாக கொஞ்சம் கொஞ்சமா வாழ்க்கை ஆரம்பிச்சு கடைசியில எல்லாமே புரிய வரும்போது மனிதனின் வாழ்க்கையும் முடிஞ்சு போயிடுது. அப்படி எல்லாத்தையும் முடிவுல கடைசியில தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் எல்லார பத்தியும் கடைசியில புரிஞ்சுக்கிட்டு உன்னால எதுவுமே செய்ய முடியாது. அதனால அந்தந்த காலகட்டத்திலேயே இன்னும் கொஞ்சம் கவனமா புத்தி கூர்மையாக இருந்து என்ன நடக்குது, யார் என்ன செய்றாங்க, நம்ம என்ன கத்துக்கணும், என்ன புரிஞ்சுக்கணுங்கிறதுல தெளிவான மனசுள்ள புத்திசாலி பிள்ளையாக நீ இருந்திடு என் செல்வமே. நீ படுற கஷ்டம் எல்லாமே உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்காக தான் நான் கொடுக்கிறேன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். நீயும் எல்லாத்தையும் கற்றுக்கொள்ள தயாராகு. உனக்கு என்ன தேவை, அது வேணும் இது வேணும்னு நீ எதையுமே என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உனக்கு என்ன தேவை, எப்பொழுது தேவைன்னு எல்லாமே நான் அறிவேன். அதை எப்போது உன் கைகளில் கொடுக்கணுமோ சரியான நேரத்துல நானே கொண்டு வந்து சேர்த்திடுவேன் என் செல்வமே. உன்னுடைய எதிரியை வீழ்த்துவதற்கான சரியான ஆயுதமாக உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கேன். நீ எதுவும் யார்கிட்டையும் பேசாம, வாக்குவாதம் செய்யாம, வீணாக சண்டை போடாம அவங்க கண்ணு முன்னால நின்று வாழ்ந்து காட்டுவதே அவர்களுக்கு சரியான தண்டனையாக இருக்கும். என் அப்பன் murugan எனக்கு துணையா இருக்காருன்ற அந்த மிகப்பெரிய நம்பிக்கையை உன் கூட கவசமாக வச்சுக்கோ. என் பிள்ளையான உன்னை உயிருக்கு மேலாக நான் நேசிக்கிறேன். என் தங்கப்பிள்ளையான உன் மனசு குளிரும்படி உனக்கான விஷயங்களையெல்லாம் நிச்சயமாக செஞ்சு கொடுப்பேன். உனக்கு எந்த குறையும் வராம எல்லாவற்றையும் நிறைவாய் அதிர்ஷ்டமாய் கொண்டு வந்து தருவேன்.